சரணமையப்பா.
சுவாமியே. சுவாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே. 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 சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
வாங்கி சொல்லு, நீ சொல்லு, அவ சொல்லு, இல்லை சொல்ல. ஆமா, சும்மா வச்சுட்டு.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
குருநாதா.
ஐயப்பா.
ஏழையின் வாசா.
ஐயப்பா.
பம்பா வாசா.
ஐயப்பா.
பம்பையின் ராஜா.
ஐயப்பா.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சாமி ஐயப்பா.
சரணமப்பா.
சாமியே. ஐயப்போ. சாமியப்பா. சரணமப்பா. சுவாமியே. சுவாமியே. ஐயப்போ. ஐயப்போ. சாமிய கண்டால், சாமிய கண்டால் எப்போ கிட்டும், எப்போ கிட்டும்.
சுவாமியே.
ஓம் சுவாமியே.
சாமி திந்தக தோம் தோம். சாமி திந்தக தோம் தோம். சாமியப்பா சரணமப்பா. சாமியப்பா சரணமப்பா. என் குருநாதா, என் குருநாதா, ஏழையின் வாசா சுவாமியே சாமியப்பா. கதலி பழமும் கதலி பழமும் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம். கற்பூர தீபம் கற்பூர தீபம். யாரை காணான் யாரை காணான்? சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் எப்போ கிட்டும்? வில்லாளி வீரனே வில்லாளி. சாமி திந்தக தோம் தோம். என் குருநாதா ஏழையின் வாசா பந்தள ராஜா பம்பா வாசா சாமியே ஐயப்போ சாமியப்பா. கற்பூர தீபம். சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா. குருநாதா ஏழையின் வாசா பம்பா வாசா பம்பையின் மைந்தன் சாமி திந்தக தோம் தோம். சாமி திந்தக தோம் தோம். ஐயப்ப திந்தக தோம் தோம். சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா. கதலி பழமும் கதலி பழமும் கற்பூர தீபம் கதலி பழமும் அவலும் பொரியும் நெய் அபிஷேகம் கற்பூர தீபம். சுவாமி சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா. என் குருநாதா, ஏழையின் வாசா, பம்பா வாசா, பந்தள ராஜா, சுவாமியப்பா சரணமப்பா. சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயப்ப சரணம்.
சுவாமி சரணம்.
சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா.
ஐயப்போ. சுவாமியே. ஐயப்பா. ஐயப்பா.
சாமியப்பா சரணமப்பா.
ஐயப்பா. ஐயப்பா.
என் குருநாதா.
சுவாமியப்பா.
சுவாமியே.
நாங்க இல்லவே இல்லை, நீங்களே நின்று வாடிங்க. தேவா வாடேக்கா.
கிருஷ்ணாடை கூட முதல்ல உட்காருங்க.
வீடியோ எடுக்கணும், எப்படி எடுக்கும்?
அப்படியே இருந்தாலும்.
சுவாமி சுவாமி சுவாமி.
சுவாமியே. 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 சுவாமியே.
எத்தனை nei தேங்காய்?
எக்ஸ்ட்ரா ரெண்டு.
எக்ஸ்ட்ரா ரெண்டு. அப்போ எக்ஸ்ட்ரா உடைக்க கூடிய எங்க வந்து உட்காருங்க. உட்கார்.
சுவாமியே. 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 ஒன்னாம் திருப்படி சாமி பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமியே.
சுவாமியே. சுவாமியே. சுவாமியே. சுவாமியே. சுவாமியே. சுவாமியே. சுவாமியே. ரெண்டாம் திருப்படி சாமி பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
மூன்றாம் திருப்படி சாமி பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
நான்காம் திருப்படி சாமி பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஐந்தாம் திருப்படி சாமி பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஆறாம் திருப்படி சாமி பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஏழாம் திருப்படி சாமி பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு
சுவாமியே சுவாமி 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 சுவாமி. எட்டாம் திருப்படி சாமி பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சாமி பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பத்தாம் திருப்படி சாமி பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
11ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சுவாமியே சுவாமியே சுவாமியே.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே.
அது என்ன ஆமாம்.
அங்கே 40 ரூபா சில்லறை.
இப்போ என்ன? ஆமாம், முடிஞ்சு.
அவ்வளோ முடிஞ்சில்ல.
50 ரூபா, 40 ரூபா.
ஆமாம், கை கொடுக்காம ஆடாமல் பண்ணிட்டு வரணும்.
முதல்ல கொஞ்சம் சூடாக்கணுமா?
அழுக்க எடுக்கணும்.
அழகா வீடியோ அழுக்க எடுக்கணும்.
சூடாக இப்படிதான். தணுக்கும். சரி, நீங்கள்
நீங்கள் வீட்டில் எடுத்துக்கிட்டியா? இது ஒன்று.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
என் குருநாதா.
ஐயப்பா.
ஏழை வாசா.
ஐயப்பா.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமிய கண்டா.
மோட்சம் கிட்டும்.
சாமிய கண்டா.
மோட்சம் கிட்டும்.
எப்போ கிட்டும்?
இப்போ கிட்டும்.
எப்போ கிட்டும்?
இப்போ கிட்டும்.
சாமியப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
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 சுவாமியே. ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே. ஓம் சுவாமியே.
இல்லை
சுவாமியே.
சுவாமியே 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 ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியப்பா சரணமப்பா எங்குருநாதா ஏழையின் வாசா பம்பா வாசா சுவாமியே கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் தேக பலந்தா தேக பலந்தா பாத பலந்தா பாத பலந்தா சுவாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம். வில்லாளி வீரமணி வில்லாளி வீரமணி சுவாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே
இல்லை இல்லை இல்லை, கோயிலில் இப்போ முடியாது. பர்த்டே. ஓ உங்களுக்கு வேண்டாம் இருக்கோ? ஓ ஓ சரி. ஓ, எத்தனை மணி நிற்கணும்? ஓ ஓ சரி சரி. ஓ சரி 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 சரி.
சாமியப்பா சரணமப்பா என் குருநாதா ஏழையின் வாசா சாமியே சாமி திந்தக்க தோம் தோம் சாமி திந்தக்க தோம் தோம் சாமிய கண்டால் சாமிய கண்டால் எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமியப்பா சரணமப்பா என் குருநாதா ஏழையின் வாசா பம்பா வாசா பந்தள ராஜா சாமியே ஐயப்போ சாமி திந்தக்க தோம் தோம் ஐயப்ப திந்தக்க தோம் தோம் தேக பலந்தா பலந்தா கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் தேக பலந்தா பாத பலந்தா யாரை காணான்.
சுவாமி
சுவாமியே.
ஓம் சுவாமி. ஓம் சுவாமி. ஓம் சுவாமி.
எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா? அந்த கணக்கு படிக்கும்போது எக்ஸ்ட்ரா இருக்கு. உங்களுக்கு 5 தானே வரும் மொத்தம்? 4 1 5 தானே.
அவ்வளோ சேர்த்து அஞ்சா? சேர்த்தானே அஞ்சு.
ஒன்று கூட இருக்குல்ல? நம்ம கணக்கு ஒன்று கூட இருக்கு.
போட்டோ எடுக்கணும்.
பேர்.
நீங்க வாங்க, வாங்க. அதுல நில்லு.
தாத்தா காலையில் தொட்டு கும்பிடு.
ஆ, நில்லு. மேல தாத்தா காலில் விழு. ஏய், தம்பி எடுத்துக்க என்ன? சுவாமியே சுவாமியே.
சுவாமியே சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
கன்னிமூல கணபதி பகவானே, காந்தமலை ஜோதியே, கற்பூர ஜோதியே, ஆரியங்காவ் ஐயனே, அச்சன்கோவில் அரசே, சுவாமியே, ஹரிகர சுதனே, ஹரியேன் குருவே, என் குரு நாதனே, என்னுள்ளில் வாசனே, சபரிகிரீசனே, சபரிமலை வாசனே, சுவாமி, காட்டுக்குருவனே, வேட்டைக்குருவனே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
உட்காரு, உட்காரு, உட்காரு.
சாமின்னு சொல்லு, சாமின்னு சொல்லு. நீ அங்கே சொல்லு, சாமின்னு சொல்லு.
சுவாமி. சுவாமி.
சுவாமி.
சுவாமி. மகளே, சாமி சொல்லணும். நீ சொல்லணும். சுவாமி. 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 சுவாமி.
ஓம் சாமி. ஓம் சாமி. ஓம் சாமி.
ஹரிஹர சுதனே, அரியேன் குருவே, என் குருநாதனே, என்னுள்ளில் சுவாமி சரணம்.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமி திந்தக்க தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சாமி திந்தக்க தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சாமி திந்தக்க தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
யாரை காணான்?
சுவாமியை காணான்.
யாரை காணான்?
சுவாமியை காணான்.
சாமியை கண்டால் சாமியை கண்டால் சுவாமியே.
மோட்சம் கிட்டும். மோட்சம் கிட்டும். ஐயப்போ.
கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும்.
காலுக்கு மெத்தை.
ஓம் சுவாமியே. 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 கதலி பழமும் கதலி பழமும் கற்பூர தீபம்.
சுவாமிக்கே. சுவாமிக்கே. சுவாமி.